பாரம்பரியமான நம்ம இந்தியாவோட இதயம், வரலாற்றுகளோட சாட்சி, கலாச்சாரத்தின் கலவைன்னு டெல்லியை பற்றி பேச நிறைய விஷயங்கள் இருக்கு. பல நூற்றாண்டு காலமாக பல்வேறு பேரரசுகளின் தலைநகரமாக விளங்கிய இந்த டெல்லி ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு கதையை தாங்கி நிற்கிது. இந்த வீடியோவில் டெல்லியோட வரலாற்றில் முகாலய பிரிட்டிஷ் ஆட்சிகளோட பங்களிப்புகள் என்ன, டெல்லி மற்றும் புதுடெல்லி இரண்டுக்கான வித்தியாசங்கள் என்ன, டெல்லியோட உணவு கலாச்சாரம் மற்றும் தெருவோர உணவுகள், டெல்லியோட திருவிழாக்கள் மற்றும் பரபரப்பான வணிக வளாகங்கள், ஷாப்பிங்கள், சுற்றுலா தலங்கள் மற்றும் டெல்லியோட வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் போன்ற 9 சிறப்பான விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது போக டெல்லியை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Delhi, the capital of India. டெல்லியை the capital of இந்தியான்னு சொல்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. பல பேரரசுகளின் தலைநகரமான டெல்லி இந்தியாவில் ஒரு முக்கிய அரசியல் மையமாக இருந்துட்டு வருது. கிபி 6ஆம் நூற்றாண்டுலேருந்து மௌரியர்கள், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள் மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் வரை பல ஆட்சியாளர்களை டெல்லி பார்த்திருக்கு. டெல்லி சுல்தான்கள் நகரத்தோட கட்டிடக்கலை மற்றும் நிர்வாகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. அதன் பிறகு வந்த முகலாயர்கள் டெல்லியை தங்களோட தலைநகராக கொண்டு கலை, கலாச்சாரம் மற்றும் கட்டிடக்கலைக்கு பெரும் பங்களிப்பை தந்தாங்க. பிரிட்டிஷோட ஆட்சியில தான் புது டெல்லி இந்தியாவின் தலைநகராக மாறுச்சு. மேலும் நவீன இந்தியாவின் அரசியல் மையமாக உருவானது. ஒவ்வொரு ஆட்சியாளரும் டெல்லியோட வரலாற்றில் தங்களோட தனித்துவமான முத்திரையை பதிச்சாங்க. இதன் மூலம் டெல்லி ஒரு கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பொக்கிஷமாக மாறுச்சு. டெல்லி, newdelhi ரெண்டும் வெவ்வேறு பகுதிகள், ரெண்டுக்கும் தனித்தனியான வரலாறுகள் இருக்கு. பழைய டில்லி பெருநகரத்தின் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க பகுதியாக இருந்துட்டு வருது. அதன் தோற்றம் முகலாயரின் காலத்துக்கு முந்தையது. இதற்கு நேர்மாறா புது டில்லி காலனித்துவ காலத்தில் ஆங்கிலேயர்களால் வடிவமைக்கப்பட்டது, அதாவது பிரிட்டிஷ்காரங்களால் கட்டப்பட்டது. புது டெல்லியோட பெரும்பாலான கட்டிடக்கலை வேலைகள் 1920கள் மற்றும் 1930களில் பிரிட்டிஷ்காரரான எட்விட் லூட்லியன்ஸ் என்ப நபரால வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டது. புது டெல்லியோட தென்பகுதியில் அமைஞ்சிருக்க தாமரை கோயில் ஒரு கட்டிடக்கலை அதிசயமாகவும் அமைதிக்கான ஒரு புகலிடமாகவும் விளங்குது. இது ஒரு பகாய் வழிபாட்டு இல்லமா இருந்துட்டு வருது. இது அனைத்து மதத்தினருக்கும் திறந்திருக்கும் ஒரு ஆன்மீக மையமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதன் தனித்துவமான தாமரை வடிவ கட்டிடக்கலைக்காக இது உலகம் முழுவதும் அறியப்படுது. ஈரானிய கட்டிடக் கலைஞரான பரிஃபோர் சாஹ்பா என்பவரால் வடிவமைக்கப்பட்ட இந்த கோயில் 1986ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. அதன் கட்டிடக்கலை ஒரு முழுமையாக மலர்ந்த தாமரை மலரை பிரதிபலிக்குது. இது 27 வெண் பளிங்கு கற்களால் ஆன இதழ்களை கொண்டிருக்கு. அவை 3 அடுக்குகளாக அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலோட உட்புறம் மிகவும் அமைதியானது. எந்த மத அடையாளங்களும் இல்லாம ஒரு பெரிய பிரார்த்தனை மண்டபமும் உள்ள இருக்கு. இங்கு அனைத்து மதத்தினரும் தங்கள் சொந்த மதத்தின் அடிப்படையில பிரார்த்தனை செய்யலாம் அல்லது தியானம் செய்யலாம். இந்த தாமரை கோவில் புதுடெல்லிக்கு உலக அளவுல ஒரு ஆன்மீக அடையாளமா திகழ்ந்துட்டு வருது.
டெல்லியோட பாரம்பரியமான உணவுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டர் சிக்கன், பராத்தாக்கள், கோல்கொஃபேன்னு சொல்லப்படுற பானிபூரி, தௌலத் கி சாட்னு சொல்கிற ஒரு தனித்துவமான இனிப்பு மற்றும் தெருவோர கடைகளில் இருக்கப்படுற பிரபலமான உணவுகள். தெருவோர கடைகளில் பரிமாறப்படுற உணவுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா சோலே பத்துரே, ஜிலேபிஸ், ஃபலூடா, சமோசா, லஸ்ஸி, நிகார்னு சொல்லப்படுற ஒரு பிரபலமான தெரு உணவு, குல்ஃபி, ஆலு டிக்கி, ராஜ்மா சாவல் மற்றும் கபாப்கள். இன்னும் ஐஸ்கிரீம்கள், சாண்ட்விச்கள், பஜ்ஜின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதன் சுவைகள் நம்ம நாக்கில் எச்சில் ஊற வைக்குது, கண்களுக்கும் ரொம்ப ரம்மியமாக இருக்குது. டெல்லியோட உணவு கலாச்சாரம் வட இந்திய, முகாலய, பஞ்சாபி மற்றும் தெரு உணவுகளின் கலவையாக இருக்குது. இதில் காண்டினென்டல், தாய், மெக்சிகன் மற்றும் சீன உணவுகளும் அடங்கும். டெல்லியோட திருவிழாக்களை பற்றி பார்த்தோம்னா தீபாவளி, குதுப் பண்டிகை, குருநானக் ஜெயந்தி, வசந்த் பஞ்சமி மற்றும் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுது. இதில் தீபாவளி தீபங்களின் திருவிழான்னு அழைக்கப்படுது. தீபங்கள், தியாகங்கள் மற்றும் ரங்கோலியுடன் கொண்டாடப்படுது. வசந்த பஞ்சமின்னு சொல்லப்படுற பண்டிகை வசந்த காலத்துக்கு தேவையான தயாரிப்புகளை தொடங்குறதுக்கான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. வருடத்தோட மார்ச் மாதத்தில் ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. ரொம்ப வண்ணமயமான இந்த திருவிழாவை டெல்லி மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட கொண்டாடுறாங்க. அது போக சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்றவற்றை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. டெல்லி ஷாப்பிங்க்கு ரொம்ப பேர் போனது. வண்ணமயமாக ஜொலிக்கிற இந்த நகரத்தில் பொருட்களை வாங்க மக்கள் அலைமோதுறாங்க. விற்பனைகள் ரொம்ப அமோகமாக நடக்குது. சாந்தினி சவுக், இதை நிலவு ஒளி சதுக்கம்னு சொல்லுவாங்க. பழைய டெல்லியில் இருக்க செங்கோட்டைக்கு எதிராக அமைஞ்சிருக்க பெரிய வணிக மையமாக இது இருக்கு. இதே பகுதிகளில் தான் ரொம்ப பிரபலமான செங்கோட்டை, ஜும்மா பள்ளிவாசல், சிஸ்கஞ்ச் சாஹிப் குருதுவார் மற்றும் திகம்பர சமண கோயில்களும் அமைஞ்சிருக்கு. இந்த சாந்தினி சவுக் வணிக வளாகம் ரொம்ப பழமையானது, ரொம்ப புகழ்பெற்றது. முகாலய மன்னர்கள் இந்த சாந்தினி சவுக் வழியாக தான் நகர் ஊர்வலம் சென்றிருக்காங்க. பிரித்தானியா இந்திய ஆட்சியாளர்களும் இந்த சாத் சவுக் போன்று தில்லி நகரத்தில் ஒரு பகுதியை அமைச்சிருக்காங்க. சாந்தினி சவுக் பகுதியை சேர்ந்த பஜார்களில் டிஃபன் டின்கள், புடவைகள், மசாலா பொருட்கள் மற்றும் தங்க நகைகள் வரை பல வகையான ஷாப்பிங் அனுபவத்தை அவங்களுக்கு தருது. வரலாற்று ரீதியாக சாந்தினி சவுக் 1650ஆம் ஆண்டு முகாலய பேரரசால் கட்டப்பட்டது. அப்போதைய வடிவமைப்பின்படி அது 1520 கெஜம் நீளமும் 40 கெஜம் அகலமும் 1560 கடைகளும் கொண்டதாக இருந்தது. அப்போது டெல்லியோட NITயின் பரபரப்பான மையத்தில் அமைஞ்சிருக்க இன்னொரு மால் தான் ஃபரிதாபாத் மால். ஃபரிதாபாத் நகரத்தில் ஷாப்பிங், உணவுகள் மற்றும் பொழுதுபோக்குகளுக்கு மிகப்பெரிய இடமா இருக்கு. 200க்கும் அதிகமான பிராண்டுகள், அதிநவீன சினிமா, அற்புதமான கேமிங் மண்டலங்கள் மற்றும் பிரத்யேக நேரடி நிகழ்வுகளும் வாடிக்கையாளர்களை ரொம்பவே கவருது. டெல்லி மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் நிகழ்வுகளை ஒரே இடத்துல கிடைக்கிறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது.
குதுப் மினார் இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் அமைஞ்சிருக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோபுரம் ஆகும். இது யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உலக பாரம்பரிய சின்னமாக இருந்துட்டு வருது. 12ஆம் நூற்றாண்டுல குதுபுத்தீன் ஐபக் என்பவரால் கட்ட தொடங்கப்பட்ட இது பல ஆட்சியாளர்களை தொடர்ந்து விரிவாக்கம் செய்யப்பட்டு வந்திருக்கு. சிவப்பு மணற்கற்களால் கட்டப்பட்ட இந்த கோபுரம் 72.5 மீட்டர் உயரம் கொண்டது. 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட குதுப் மினார் உலகின் மிக உயரமான செங்கல் மினரட்டா இருக்கு. இதனோட உயரம் 72.5 மீட்டர் ஆகும். குதுப் மினாரின் சுவர்கள்ல அழகிய அரபு எழுத்துக்களால பொறிக்கப்பட்டிருக்கு. குதுப் மினாரை பார்வையிடும் போது அதனுடைய கலை நயம், அதனுடைய கம்பீரம் சுற்றுலா பயணிகளை மிகவும் கவருது. இந்தியாவுடைய கலை, அரசியல், விளையாட்டு போன்ற துறைகளில் டெல்லியை சேர்ந்தவங்க குறிப்பிடத்தக்க அளவில் இருக்கிறாங்க. சினிமா துறையை பொறுத்தவரையில் நடிகர்கள் ஷாருக் கான்,
मुस्कुराए तुमने न जाने।
நடிகைகள் விபாசா பாசு, மதுபாலா, ராசிகண்ணா போன்றவர்கள் டெல்லியில் பிறந்தவங்க.
తెలుసా తెలుసా.
கிரிக்கெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விராட் கோலி, வீரேந்தர் சேவாக்,
Just 26 balls.
Gautam Gambhir, Shikhar Dhawan போன்றவங்க டெல்லியை சேர்ந்தவங்க தான். இதையெல்லாம் தாண்டி டெல்லிக்கு ஒரு நெகட்டிவ் ரோலும் இருக்குது. அதுதான் காற்று மாசுபாடு. டெல்லி மாநகரம் இந்தியாவின் தலைநகராக இருந்தாலும் ஆண்டுதோறும் கடுமையான காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்படுது. தீபாவளி பண்டிகையின் போது வெடிக்கப்படும் பட்டாசுகள், அருகிலுள்ள மாநிலங்களில் விவசாய கழிவுகளை எரிப்பது, வாகனங்களால் ஏற்படுற புகை மூட்டங்கள், தொழிற்சாலைகள் கழிவுகள் போன்ற காரணங்களால் டெல்லியின் காற்று தரம் மிகவும் மோசமாக இருக்குது. இது சுவாச பிரச்சனைகள், கண் எரிச்சல்கள் மற்றும் பிற உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. டெல்லி இந்தியாவின் இரண்டாவது மாசுபட்ட நகரமாக தரவரிசையில் இடம்பெற்றிருக்கு. இப்போ இந்த வீடியோவோட முடிவு பகுதிக்கு வந்துட்டோம். டெல்லியை பற்றி இப்போ நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பழமையான வரலாற்று சின்னங்கள், பிரமிப்பூட்டும் சுற்றுலா தலங்கள், பரபரப்பான சந்தைகள், சுவையான உணவுகள், கலாச்சார நிகழ்வுகள் என டெல்லியை பற்றி பல விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்க. டெல்லியோட ஸ்டார்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. டெல்லியை பொறுத்தவரையில் ஒரு அற்புதமான நகரம், அழகான நகரம். வரலாறுகளை பொறுத்தவரையிலையும் டெல்லி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நகரம். டெல்லியை பற்றி சிறப்பான 9 விஷயங்களை நம்ம இப்போ பார்த்தோம். இந்த டெல்லி the capital of இந்தியான்னு சொல்கிறது ரொம்ப சரியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க. அசந்து.
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.